இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன் பயணத்தை உறுதிப்படுத்துக. ஹஜ் கடமைக்காக முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்துக்கு விண்ணப்பித்துள்ள விண்ணப்பதாரிகள் தமது பயணத்தை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன் உறுதி செய்யுமாறும் மீளளிக்கப்படக்கூடிய பதிவு கட்டணமாகிய இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு பற்றுச்சீட்டினை திணைக்களத்தில் கையளிக்குமாறு அரச ஹஜ் குழுவின் தலைவர் கலாநிதி சியாத் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஹஜ் பயணத்தை உறுதி செய்யுமாறு கடந்த மாதம் திணைக்களம் மூவாயிரம் விண்ணப்பதாரிகளுக்கு கடிதங்கள் அனுப்பி வைத்திருந்தோம். எழுநூறுக்கு குறைவான விண்ணப்பதாரிகள் தங்களது பயணத்தை உறுதி செய்திருக்கின்றனர். நாலாயிரம் விண்ணப்பதாரிகளுக்கு அவர்களது கையடக்க தொலைபேசிகளுக்கு பயணத்தை உறுதி செய்யுமாறும் குறுந்தகவல்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கடிதங்களும் அனுப்பி வைக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டன. மீளளிக்கக்கூடிய பதிவு கட்டணம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை செலுத்தி தங்கள் பயணங்களை உறுதி செய்யுங்கள். விண்ணப்பதாரிகள் மாத்திரமே இவ்வருட ஹஜ் பயணத்தில் இணைந்து கொள்ளப்பட உள்ளதாக கலாநிதி எம் சியாத் தெரிவிக்கின்றார். இறுதி நேர அசௌகரியங்களையும் சிரமங்களையும் தவிர்ப்பதற்காக அரச ஹஜ் குழுவின் முன்கூட்டிய இவ்வருடத்துக்கான ஹஜ் ஏற்பாடுகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார் என்று நாங்கள் பார்த்த விடயம். இலங்கையில் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன் பயணத்தை உறுதிப்படுத்துக ஹஜ் குழுவின் விண்ணப்பதாரிகளிடம் கோரிக்கை.